அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் குரோதி வருடம் பங்குனி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். இந்த மாதத்திற்கான கிரக நிலை, இந்த மாதத்தில் உள்ள கிரக பெயர்ச்சிகள், வக்ரம், அஸ்தமன விவரங்கள், சந்திரனின் சஞ்சாரம் தரப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட ஹோரா பற்றிய குறிப்புகள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய தகவல்களும் அதிர்ஷ்ட நாட்களும் ராசி ரீதியாக தரப்பட்டுள்ளது. பொதுவான பலன்களோடு ஒவ்வொரு ராசிக்கும் பிரத்யேகமான மாத ராசி பலன்கள். ராசி மண்டலத்தின் பனிரெண்டாம் வீட்டில் ராகு, சுக்ரன், புதன் மற்றும் சனியுடன் சஞ்சாரிக்கிறார். பெரியோர்களுக்கும் முதியோர்களுக்கும் அந்தணர்களுக்கும் ஒழுக்கமுடையோர்களுக்கும் சோதனைகளும் வேதனைகளும் உருவாகும். உடல் அசௌரியம், வீண் பயணங்கள், அனாவசிய செலவுகள் தோன்றும். ராகுவின் பிடியில் சிக்குவதால் ஆட்சியாளர்களுக்கும் உயர் அரசு அதிகாரிகளுக்கும் பல்வேறு இன்னல்கள் தோன்றும். பதவி இழப்பு, பதவி பறிப்பு போன்ற அசுப பலன்கள் உருவாகும். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சந்திரன் ராகு கேதுவின் பிடியில் கிரகண தோஷத்தில் இருப்பதால் பெண்களுக்கு பல்வேறு இன்னல்கள் உருவாகும். குரு பரிவர்த்தனை தோஷத்தில் பகை வீட்டில் இருப்பதால் சான்றோர்களுக்கும் அந்தணர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இன்னல்கள் தோன்றும். சனி கிரகம் இந்த மாதம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தன் சொந்த வீட்டை விட்டு விலகி குருவின் வீட்டிற்கு செல்கிறார். அடித்தட்டு மக்களிடம் பக்தி பெருகும், நேர்மை உருவாகும், படிப்படியாய் வளமையும் தோன்றும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி நட்சத்திரம் முழுவதும், பரணி நட்சத்திரம் முழுவதும், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய மேசராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வரை பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். சுப செலவுகள் அதிகரிக்கும். புகழ் மதிப்பு உயரும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். வீண் பயணங்களும் அலைச்சலும் தோன்றும். சனி பகவானின் பார்வை இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விலகி விடுவதால் உடலிலும் மனதிலும் வேகம் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனையும் பெற்றோர்களின் உதவியும் தொடரும். ஏழரை ஆண்டு சனியும் ஆரம்பமாகிறது. பிரயாணங்களில் எச்சரிக்கை தேவை. அலைச்சலும் அகால போஜனமும் அகால நித்திரையும் ஏற்படும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். தொழில் விரிவாக்கம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். பெண்களுக்கு உடல் சோர்வடையும். மேசராசிக்காரர்கள் அனுதினமும் முருகன் வழிபாடு செய்து கஷ்ட பலன்களை தடுக்கலாம். சுப பலன்களை விருத்தி செய்ய வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் முழுவதும், மிருகசீரிட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய ரிஷபராசி அன்பர்களே, ராசிநாதன் உச்ச கதியில் இருப்பதால் எச்செயலிலும் வெற்றி காணலாம். கூட்டணி கிரகங்கள் மூலம் அதிரடி லாபம் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகளை பெறலாம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனி பகவான் பதினோராம் வீட்டிற்கு செல்வதால் தொழில் லாபம் அதிகரிக்கும். எண்ணிய செயல்கள் ஈடேறும். திட்டமிட்டபடி எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். பேச்சில் கடுமையை குறைத்து உரையாடுவது நற்பலன்களை தரும். அரசு அலுவலர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் உண்டு. உடன் பிறந்தோர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். கணவன் மனைவி போக்கு அதிருப்தி தரும். பேச்சில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் சிறு சிறு தடைகள் உருவாகும். பெண்கள் தங்கள் எண்ணங்களை எவ்வழியிலேனும் செயல்படுத்தி விடுவர். அசுப பலன்களை களைய வியாழக்கிழமை சிவன் கோவில் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். மிருகஷீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் முழுவதும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய மிதுனராசி அன்பர்களே, இந்த மாதம் பத்தாம் வீட்டில் அமர்ந்த கிரகங்கள் மூலம் எச்செயலையும் திறம்பட ஆற்றும் வல்லமை பெருகும். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனி பகவானும் பத்தாம் வீடு செல்வதால் தடைப்பட்ட பாக்கியங்கள் நிறைவேறும். தொழிலில் வேகமும் முன்னேற்றமும் உண்டு. ஏப்ரல் மூணாம் தேதி அன்று செவ்வாய் ராசியிலிருந்து விலகி இரண்டாம் வீட்டிற்கு சென்றவுடன் உடல் பிணி, மனச்சோர்வு அகலும்.
விரய குருவின் மூலம் சுப செலவுகள் அதிகரிக்கும். பார்ட்னர் மற்றும் குழந்தைகள் மூலம் மருத்துவ செலவுகளும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் விருத்தியாகும். விரிவாக்க செலவுகள் உண்டு. பணியாளர்களுக்கு மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வேலை பளு குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். பெண்களுக்கு உடல் பிணி அகலும். அசுப பலன்களை களைய முருகப்பெருமானை வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் நட்சத்திரம் முழுவதும் ஆயில்யம் நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் மாத ஆரம்பத்தில் பூரண பலத்துடன் கேதுவின் பிடியில் இருப்பதால் மனதில் இனம் புரியாத கவலைகள் தோன்றும். புதிய முயற்சிகளை முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒத்திவைப்பது நலம். குரு பலம் சாதகமாக இருப்பதால் பெரியோர்களின் ஆசியும் தெய்வ அனுகிரகமும் அரண்போல் காத்திடும். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அட்டமத்து சனி விலகி தடைப்பட்ட பாக்கியங்கள் கைகூடும். பாக்கியத்தில் உள்ள கூட்டு கிரகங்கள் படிப்படியாய் தடைகளை அகற்றுவர். மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாய் ராசியில் மீண்டும் வந்து அமர்வதால் பதட்டம், கோபம், எரிச்சல் காரணமின்றி மனதில் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். இடமாற்ற சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. பதவி உயர்வும் கிட்டும். மாணவர்கள் கடின முயற்சியுடன் போராடி வெற்றி காண்பர். பெண்கள் தங்கள் எண்ணங்களை செயல்படுத்தி வெற்றி பெறுவர். அசுப பலன்களை களைய முருகர் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ மாரியம்மன் வழிபாடு செய்து நற்பலன்களை மிகுதியாக பெறலாம். மகம் நட்சத்திரம் முழுவதும் பூரம் நட்சத்திரம் முழுவதும் உத்தர நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய சிம்மராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் எட்டாம் இடத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சனி பகவானும் சூரியனுடன் சேர்கிறார். அட்டமத்து சனி ஆரம்பமாகிறது. மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் உருவாகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் மனக்கசப்பு தோன்றும். திடீர் செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். அனுதினமும் சூரிய நமஸ்காரம் வழிபாடு மேற்கொள்ளவும். கூட்டுத் தொழில் தவிர்க்கவும். பண விஷயங்களில் எச்சரிக்கையாய் இருக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நலம். பணியாளர்களுக்கு விருப்பமில்லா இடமாற்றமும் அமையும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பர். தொழிற்கல்வி உயர்வு தரும். பெண்களுக்கு வீட்டில் சலசலப்பு அதிகரிக்கும். கணவரோடு அனுசரித்து போவது நலம். அசுப பலன்களை களைய துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ மாரியம்மன் வழிபாடு செய்து நற்பலன்களை மிகுதியாக பெறலாம்.
உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், ஹஸ்தம் நட்சத்திரம் முழுவதும், சித்திர நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய கன்னிராசி அன்பர்களே, ராசிநாதன் ஏழாம் இடத்தில் நீச்ச கதியிலும் ராசியில் கேதுவும் இருந்த போதிலும் குருவின் பார்வையால் எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி செயலாற்றிவிடலாம். ஆறாம் இடத்தில் அமர்ந்து வெற்றி தந்த சனி பகவானும் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். புதிய கூட்டுத் தொழில் உருவாகும். ஓரளவுக்கு வெற்றியும் தரும். தொலைதூர பயணமும் அதன் மூலம் லாபமும் கிட்டும். மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொழில் வியாபாரம் விருத்தியாகும். கூட்டு கிரகங்களினால் புதிய நண்பர்கள் மூலம் நன்மையும் பெறலாம். பணியாளர்கள் பதவி உயர்வும் மாற்றமும் காண்பர். மாணவர்களுக்கு படிப்பில் எதிர்பாரா தடைகள் உண்டு. கடின முயற்சி தேவை. பெண்களுக்கு மனக்கவலைகளும் உடல் சோர்வும் தோன்றும். அசுப பலன்களை களைய துர்க்கையம்மனை வழிபாடு செய்யவும், சுப பலன்களை விருத்தி செய்ய மாரியம்மன் வழிபாடு செய்து சுப பலன்களை அதிகம் பெறலாம். சித்திர நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி நட்சத்திரம் முழுவதும், விசாக நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய துளாராசி அன்பர்களே, இந்த மாதம் முழுவதும் ராசிநாதன் சுக்ரன் ஆறாம் வீட்டில் உச்ச ராசியில் உலவுகிறார். எல்லா பணிகளையும் வெற்றியுடன் முடிக்கலாம். எட்டாம் இடத்தில் உள்ள குரு தடைகளையும் சிரமங்களையும் தந்த போதிலும் தடைகளை தகர்த்தெறிந்து இலக்கினை அடைய முடியும். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சனி பகவானும் ஆறாம் இடம் செல்வதால் வெற்றியே இனி எதிலும் காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. நிலுவை பணம் வசூலாகும். செலவுகளும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நிம்மதி குறைவு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இடமாற்றமும் உண்டு. பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பர். அசுப பலன்களை களைய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும், சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதமும், அனுஷம் நட்சத்திரம் முழுவதும், கேட்டை நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் இந்த மாதம் எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். எடுத்த பணிகளை முடிப்பதில் இடையூறுகள் தோன்றும். குருவின் பார்வையால் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கண்ட சனி விலகிட சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். ஆறாத துயரம் விலகும். உறவினர் பகை மாறி நட்பு உறவாகும். மதிப்பு, கௌரவம், பட்டம், பாராட்டுக்கள் குவியும். திருக்கோவில்கள் தரிசனம், புனித நீராடலும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் நன்மை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வில் பங்கெடுத்து கடின முயற்சி செய்து வெற்றி பெறுவர். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் யோகமும் பெறலாம். பெண்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டு. நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம்.
அசுப பலன்களை களைய சனீஸ்வரர் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து நற்பலன்களை அதிகம் பெறலாம். மூலம் நட்சத்திரம் முழுவதும், பூராட நட்சத்திரம் முழுவதும், உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு ஆறில் அமர ராசியை செவ்வாய் பார்க்கிறார். ஆற்ற வேண்டிய பணிகள் பெருகிய போதிலும் அனைத்தையும் பொறுமையுடன் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் நான்காம் இடம் செல்கிறார். கண்ட சனி ஆரம்பமாகிறது. குடும்பத்தவர்கள், உடன் பிறந்தோர்கள், உறவினர்கள் மூலம் உதவியோ ஆதரவோ எதிர்பார்க்க வேண்டாம். குரு பெயர்ச்சி வரை பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. அதற்கேற்ப செலவுகளும் உண்டு. புதிய கடன்களும் உருவாகும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பர். விவசாயம், கலைத்துறை, தத்துவம், ஜோதிட படிப்புகள் வெற்றியை தரும். பெண்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். பயணங்களும் உண்டு. அசுப பலன்களை களையவும் சுப பலன்களை விருத்தி செய்யவும் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். உத்திராட நட்சத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவோண நட்சத்திரம் முழுவதும், அவிட்ட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு பெயர்வதால் வாழ்வில் புது புது திருப்பு முனைகள் உருவாகும். சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒன்றன்பின் ஒன்றாக அணிவகுத்து வரும். குருவின் குளிர்ந்த பார்வையும் ராசியின் மீது விழுவதால் தடைப்பட்ட பாக்கியங்கள் நிறைவேறும். எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியை ஈட்டித் தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நல்ல முன்னேற்றம் காண்பர். பதவி உயர்வும் புதிய பொறுப்புகளும் சம்பள உயர்வும் பெறுவர். மாணவர்கள் வேலைக்கான படிப்பிலும் போட்டித் தேர்விலும் வெற்றி பெறுவர். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவினங்களும் உருவாகும். அசுப பலன்களை களைய முருகப்பெருமானை வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து சுபிட்சம் காணலாம். அவிட்டம் நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சதயம் நட்சத்திரம் முழுவதும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய கும்பராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் ராசியை விட்டு விலகி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரண்டாம் இடத்தில் குருவின் வீடான மீனத்திற்கு செல்கிறார். ஏழரை ஆண்டு சனியின் காலத்தில் ஐந்து ஆண்டுகள் கழிந்து இன்னும் இரண்டரை ஆண்டுகள் உள்ளது.
குடும்பஸ்தானத்திற்கு வந்து நான்காம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடங்களை பார்க்கிறார். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டி வரும். சனி திசை சனி புத்தி நடப்பவர்களுக்கு மாற்றம் உருவாகும். குடும்பத்தில் சலசலப்பு உண்டு. பேச்சினால் மனக்கசப்பு தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மேலதிகாரிகளின் கெடுபிடியால் கடினமாக பணியாற்ற வேண்டி வரும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி காண்பர். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவர். பெண்களுக்கு சுற்றத்தாரால் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். அசுப பலன்களை களைய சூரிய நாராயணர் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்து சுப பலன்களை மிகுதியாக பெறலாம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுவதும் ரேவதி நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்திலும் ராசியில் நான்கு கிரகங்களும் இருக்கும் அதிசயமான மாதமாகும். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சனி பகவானும் ஏழரை ஆண்டு சனியின் நடுப்பகுதியான ஜென்மச் சனியின் காலத்திற்கு பெயர்கிறார். ஆறு கிரக சேர்க்கை இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தங்கள் ராசியில் நிகழ்கிறது. புதிய பணிகளை விடுத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். கூட்டுத் தொழில் தவிர்க்கவும். வக்ரம் அஸ்தமனம் தோஷத்திலும் ராகு கேது கிரகண தோஷத்திலும் ஆறு கிரகங்களும் சிக்கியுள்ளதால் பெரிய திட்டங்களையும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதையும் தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். தொழில் மாற்றம் இடமாற்ற சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அசுப பலன்களை களைய லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ மாரியம்மன் வழிபாடு செய்து நற்பலன்களை மிகுதியாக பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிகச் சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு.
இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கவுள்ள சனி பெயர்ச்சி, பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கவுள்ள குரு பெயர்ச்சி, பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கவுள்ள ராகு கேது பெயர்ச்சி பலன்களை அவரவர் ஜென்ம ஜாதக சுப அசுப பல நிர்ணயத்தோடு தசாபுத்தி கிரகங்களின் கோச்சார சஞ்சாரத்தோடு ஒப்பிட்டு துல்லியமாக பிரத்யேகமான பர்சனல் அவரவர்க்குரிய பலன்களை தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் அறிய பெயர், தகப்பனார் பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி வைக்கவும். அதற்குண்டான கட்டணம் ஒரு பெயர்ச்சிக்கு ரூபாய் முன்னூறு மட்டும் ஜிபே மூலம் செலுத்தி பலன்களை பிடிஎஃபில் தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு nine four eight six one zero five four seven three, eight three double zero three zero five four seven three, WhatsApp எண் nine four eight six one zero five four seven three.